உன்னை ஏமாற்றிய ஒருவரோ இந்த நிலையில்தான் இருக்கப் போகிறார். என் பிள்ளையே, உன்னை கடந்து விட்டு போனவர்களையும் விட்டு விட்டு போனவர்களையும் நினைத்து தானே நீ வருத்தப்பட்டு கொண்டிருந்தாய். இனி அந்த வருத்தம் காணாமல் தான் போகப் போகிறது. ஏனென்றால் என் பிள்ளைகளின் நல்லுள்ளத்தை புரிந்து கொள்ளாமல் சென்றவர்கள் இப்பொழுது திரும்ப வந்து உனக்கான விஷயத்தில் நான் தான் தவறு செய்து விட்டேன், நான் செய்ததுதான் தவறு என்று மன்னிப்பு கேட்கும் தருணத்தை உருவாக்குவதற்குத்தான் வந்து கொண்டு இருக்கின்றேன். நிலையானது எதுவொன்றும் கிடையாது அல்லவா? அப்படி இருக்கும் பட்சத்தில் நீ எதை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய்? என் தங்கமே, உன் வாழ்க்கையின் அளவுக்கு உனக்கான வெற்றியை தருவதற்குத்தான் வந்திருக்கின்றேன். நீ நினைக்கின்ற காரியத்தை நினைக்கின்ற மாதிரி நான் செயல்படுத்தப் போகும்போது இங்கு யார் சொல்லி என்ன நடந்தாக போகிறது? எந்த நிலையிலும் சரி, உனக்கான மாற்றத்தை தருவது இந்த அம்மையானவள் என்பதை மட்டும் மறந்து விடாதே. எவ்வளவு பெரிய காரியத்திலும் உன் கூட இருக்கப் போகிறேன் என்பதை மட்டும் தெளிவாக இரு. விட்டு விட்டு போனவர்கள் உனக்கு துரோகத்தையும் அவமானத்தையும் மட்டுமே தந்து கொண்டு இருக்கின்றார்கள். இறுதியில் நம்பிக்கை இழந்து ஏமாற்றத்தை நான் சந்தித்து கொண்டு இருக்கின்றேன். மேல் என்ன செய்வதென்றறியாது கேட்கும் என் பிள்ளையே, உனக்கான வெற்றியின் தருணத்தை தருவதற்காக வந்திருக்கின்றேன். அவர் உன்னிடம் மன்னிப்பு கேட்கும் வரை நான் அவர்களை என்ன செய்ய போகிறேன் என்பதை பொறுத்திருந்து பார். என் பிள்ளைக்கா கஷ்டத்தையும் கவலையும் கொடுக்க வேண்டும் என்று நினைத்தார்கள். என் பிள்ளையின் கண்ணிலா கண்ணீர் வர வேண்டும் என்று நினைத்தார்கள். இப்பொழுது அத்தனை விஷயத்திலும் உனக்கான வெற்றியை நான் தருவதென்று முடிவெடுத்து விட்ட போதிலும் என் தங்கமே, நீ எதை நினைத்து வருத்தப்படுகிறாய்? எந்த ஒரு செயலாக இருந்தாலும் சரி, உன் வாழ்க்கையை பற்றி கவலைப்படுவதற்கு யாரும் இல்லை என்று நினைக்க வேண்டாம். முறையில் என்ன நடக்கிறது என்று புரிய வைப்பதற்குத்தான் இந்த சோதனை ஓட்டத்தை நான் உனக்கு தந்திருக்கின்றேன். இந்த சோதனையிலிருந்து நீ ஒன்றை புரிந்து கொள்வாய். யார் உனக்காக இருக்கிறார்கள் இல்லை என்று, யார் உனக்கான வேளையில் இங்கு துரோகத்தை இழைக்கிறார்கள் என்று, யார் நம்பிக்கை இழக்கும்படியான செயல்களை செய்கிறார்கள் என்று. அதன் பிறகு நீ சற்றும் யோசிக்க வேண்டாம். என் பிள்ளையே, உன் மனதிற்கு எது சரி என்று படுகிறதோ அதை தைரியமாக செய்வதற்கான வேலையை மட்டும் செய்து கொண்டிரு. மீதியை நான் பார்த்து கொள்கிறேன். நடக்கின்ற எல்லா செயலிலும் என் மீது பாரத்தை போட்டுவிட்டு உனக்கான வேலையில் மட்டும் நீ கவனத்தை செலுத்தி கொண்டே இரு. எது வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அதை என்னிடத்தில் நீ கொடுத்து விடு. நிச்சயமாக அந்த வேண்டுதலின் பலனை நான் நிறைவேற்றுவதற்குத்தான் இங்கு வந்து கொண்டு இருக்கின்றேன். கலங்காதே. உன் மனதின் கலக்கத்திற்கும் நீ கேட்ட விஷயம் தருவதற்காகவும் இந்த தாய் நான் வந்து இருக்கும் போது பற்றியும் யோசிக்காதே. உனக்கான முன்னறிவிப்பை தருவதற்குத்தான் செய்கின்ற செயல் இதுதான் நடக்கப் போகிறது என்று தெரிய வைப்பதற்கும் புரிய வைப்பதற்கும் தான் வாராகி நான் வந்து இருக்கின்றேன். என் தங்கமே, நீ நினைக்கின்ற காரியத்தில் உனக்கு முன்னதாக சென்று உன்னை வழிநடத்தும் நான் குருவாக இருக்கும்போது, ஒரு தாயாக இருக்கும்போது நீ எதை பற்றியும் வருந்தவே வேண்டாம். இந்த ஒரு காரியம் இப்படித்தான் இருக்கிறது என்றால் அதை நான் உனக்கு முன்கூட்டியே சொல்லி கொண்டுதான் இருக்கின்றேன். அதன் பிறகும் எதற்காக சற்றும் மனம் தளர்ந்து கொண்டு இருக்கின்றாய்? கலங்காதே என் பிள்ளையே, நீ கவலைப்படுவதற்கு இங்கு ஒன்றுமே நடக்கவில்லை. உன்னை அச்சப்பட வைக்கின்ற மாதிரி செயல்கள் நடந்தால் அதை நான் பார்த்து கொள்கிறேன். உன் பொறுப்பை என்னிடத்தில் ஒப்படைத்து விடு. மன்னிப்பு கேட்க அவர்கள் தயாராக இருக்கும்போது நீ அதை மறந்துவிட்டு உனக்கான வேலைகளில் மட்டும் ஈடுபடுத்தி கொண்டே இரு. உன் வெற்றியை தர நான் வந்திருக்கும் போது நல்லதுதான் நடக்கும்.
தங்கமே, நீ என்னிடத்தில் நான் விரும்பியவர் எப்பொழுதுதான் என்னை தேடி வரப்போகிறார் என்று கேட்டுக்கொண்டே இருந்தாய். இப்பொழுது நீ தேடியவரை உன் கரம் பற்றி இப்பொழுது உன் ஆசையை நிறைவேற்றப் போகிறாய் என்பதை சொல்வதற்குத்தான் வந்து இருக்கின்றேன். உறவுகளால் தன்னந்தனியாக ஏமாந்து கொண்டு இருக்கின்றேனே, யாரை கடப்பது, யாரை விடுவது, யாரிடம் பேசுவது என்று தெரியாமல் அல்லவா இத்தனை காலமாக தவிப்புக்கு உள்ளாகி கொண்டே இருந்தாய். உன் அத்தனை தவிப்புக்கும் நடுவிலே எப்படியம்மா என் வாழ்க்கையை நான் அங்கு எடுத்துச் செல்வது? நானும் அடுத்த கட்ட நகர்வை நோக்கி செல்ல வேண்டும் என்றுதான் நினைத்து கொண்டு இருக்கின்றேன். ஆனால் அந்த நகர்வானது நகராமலே இருந்து கொண்டு இருக்கின்றதே. நான் இப்படியே இந்த நிலைமையை சகித்து கொண்டே இருந்து விடுவேனோ என்று உன் மனம் தளர்ந்து விடாதே. உன் வாழ்க்கையை நீ நல்லா வாழ வேண்டும் என்று நினைத்து விட்டால் ஒன்றை மட்டும் தெளிவாக புரிந்து கொள். உன் வாழ்க்கையில் உனக்கு என்ன தேவையானது என்பதை முதலில் புரிந்து கொள். உன் வாழ்க்கையை மற்றவர்களோடு ஒப்பிட்டு துவண்டு விடாதே. உன் பிரச்சனைகளை கண்டு ஓடி ஒளிந்து விடாதே. இந்த மூன்றையும் நீ கடைபிடித்து வந்தால் நீ எதிர்பார்க்கின்ற அந்த தருணம் உன் வாழ்க்கையில் தானாகவே வந்து சேரப்போகிறது. யாருமே இல்லை என்றுதானே உன் மனம் அங்கு வருந்தி கொண்டு இருந்தது. இதோ நீ கூப்பிட்ட குரலுக்கு நீ என்னை நினைக்கும் அந்த பட்சத்திலே இந்த தாய் உன் கண்முன்னே வந்து நிற்பதை என் தங்கப்பிள்ளையே இன்னும் உணராமல் இருந்து கொண்டு இருக்கின்றாய். என் பிள்ளைகள் எந்த மாற்றத்தை தேடி கொண்டிருந்தார்களோ அந்த மாற்றம் உன்னை தேடி வந்து விட்டது. இனி நீ எதிர்பார்த்தது இப்படித்தான் நடக்க வேண்டும், அப்படித்தான் நடக்க வேண்டும் என்றல்ல.
எப்படி நடந்தாலும் எதையும் சரி பண்ணுவதற்குத்தான் என் தாய் வராகி அன்னை இருந்து கொண்டு இருக்கின்றாளே என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இரு. உன் வெற்றிக்கான இந்த வாழ்க்கையில் யாரெல்லாமோ தடைப்படுத்தி கொண்டு இருக்கின்றார்கள். நான் அதை செய்வது நல்லதா கெட்டதா என்று கூட தெரியாமல் மனமருந்திக் கொண்டு இருக்கின்றேனே தாயே என்று ஒரு கட்டத்தில் உன் மீதே உனக்கு கோபமும் வெறுப்பும் வந்து கொண்டிருக்கின்றது. ஏனென்றால் இதை தாண்டி நான் எப்படி என் வாழ்க்கையை வாழப் போகிறேன் என்று தெரியாமல் நீ பரிதவித்து கொண்டிருக்கும் வேளையிலே உனக்கான நம்பிக்கையே நான் உனக்கு தருவதற்காக வந்திருக்கின்றேன். வெற்றி வெற்றி என்று சொல்கின்ற அளவுக்கு உன் வாழ்க்கையின் மகிழ்வான தருணத்தை நீ அனுபவிக்கத்தான் போகிறாய். யார் உன்னை தேடி வந்தாலும் வராவிட்டாலும் எனக்கு அன்பானவர் என் அருகில் இருந்தால்தானே என் வாழ்க்கையை வாழ முடியும் தாயே என்று என்னிடம் கேட்கின்றாய். அதுவும் உண்மைதான். கடந்து போகின்ற வாழ்க்கையில் எத்தனையோ பேரை கடந்து போகத்தான் வேண்டியதிருக்கின்றது என்று நினைத்துவிட்டால் அவர்களை கடந்து போய்த்தான் ஆக வேண்டியதிருக்கின்றது. இன்னும் சில சமயத்தில் அவரை கடந்து போக எனக்கு விருப்பமில்லை, என் துணையாக அவர் விருப்பம் தெரிவித்தால் நிச்சயமாக நான் எனக்கான வாழ்க்கையை நல்லதாகவே வளமாகவே வாழ்ந்து கொண்டிருப்பேன் என்று சொல்கிறாய். அப்படிப்பட்ட ஒருவரைத்தான் நான் உனக்காகவே கொண்டு வந்து இருக்கின்றேன். நீ எடுத்து வைத்து அடிக்கின்ற அடியே அங்கே யாருமே எதிர்பார்க்காத தருணத்தில் உன் வாழ்க்கையின் உயரத்தை அடைவதற்கான உதவியாகத்தான் இருக்கப் போகிறது. எனக்கு அவர் உதவி செய்ய வரவில்லை, இவர் உதவி செய்ய வரவில்லை என்று தானே என் பிள்ளைகள் காத்து கொண்டிருந்தார்கள். யார் உதவி செய்த வந்தாலும் வராவிட்டாலும் இந்த தாய் வராகி உன்னோடு தான் இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதை சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். நடப்பதும் நடக்கப் போவதும் என்னால் தீர்மானித்து கொண்டிருக்கும் போது என் பிள்ளையே, உன் மனதில் எதை நினைத்து நீ கலங்கிக் கொண்டிருக்கின்றாய்? நான் தான் உன் வாழ்க்கையில் ஓடும் நதி போல உனக்கான வழியே நான் வகுத்த வழியை தான் காண்பித்து கொண்டிருக்கின்றேன். தடைகள் வந்து விட்டது என்று நீ நினைத்து கொள்ளாமல் உனக்கான ஒரு புதிய வழி பாதையை உருவாக்கிக்கொள். இந்த தாய் எத்தனை தடைகள் வந்தாலும் அத்தனையும் அடித்து நொறுக்கிவிட்டு உனக்கு வெற்றியை தருவதற்காக காத்து கொண்டு இருக்கின்றாள் என்பதை நீ உணர்ந்து கொள். அவள் இல்லை இவள் இல்லை என்ற நிலையை தாண்டி யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் நான் எனக்கான வாழ்க்கையை வாழ்வதற்கான ஏதோ ஒரு முயற்சியை பெற்றுத்தானே ஆக வேண்டும். அதை இன்றிலிருந்தே உன்னை காணும் பொழுதே உனக்கான வாழ்க்கையில் வெற்றி பெறுவது எப்படி என்று சொல்லி தருவதற்கு இந்த தாயானவள் உன்னை பார்க்க நேரடியாக வந்து இருக்கும் பொழுது நீ எதற்காக தங்கமே மனம் தளர்ந்து கொண்டு இருக்கின்றாய்? வருத்தங்களும் காயங்களும் கஷ்டங்களும் காணாமல் போவதற்குத்தான் இப்பொழுது உனக்கான வேலையை நான் சரிசமமாக பிரித்து தந்து இருக்கின்றேன். நீயோ அதை மீண்டும் மீண்டும் உன் காலடிக்குள் இழுத்து வைக்காதே. நடப்ப போவதும் நடப்பதும் எல்லாம் என் அச்சாணை கொண்டு எழுதியிருக்கும் போது நீ யாருக்காக என்ன செய்ய வேண்டும் என்பதை மட்டும் பார்த்துக்கொள். ஒவ்வொரு விடியலிலும் நீ திருப்பத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றாய்.
விடியலை தருவதற்கு நான் இருக்கும்போது என் பிள்ளையே மனதில் கலக்கம் கொண்டு இருக்கின்றாய். நீ நினைத்ததை நானே பலிக்கச் செய்வேன். நீ நினைத்தது தான் இங்கு நடக்கப் போகிறது. ஓம் வராகி தாயே போற்றி.